கோழிக்குஞ்சுகள் வீட்டுக்கு வந்து சேர்வது போன்ற சாபங்கள் என்ற தலைப்பில் ஒரு சிறுகதை. ஒரு மலைகளுக்கு இடையில் அமைந்திருந்த ஒரு விசித்திரமான கிராமத்தில் கோபால் என்ற பணக்கார வணிகர் வசித்து வந்தார். அவரது புத்திசாலித்தனமான வணிக புத்திசாலித்தனம் மற்றும் கூர்மையான புத்திசாலித்தனத்திற்காக அறியப்பட்ட கோபால், தனது வெற்றியைப் பற்றி அடிக்கடி பெருமை பேசுவதில் ஈடுபட்டார். ஒரு நாள், ஒரு கிராமத்தில் கூட்டத்தின் போது அவர் ஒரு வயதான பிச்சைக்காரனை வெளிப்படையாக கேலி செய்தார். அவருடைய கிழிந்த ஆடைகளையும் தாழ்மையான இருப்பையும் கேலி செய்தார். கிராமவாசிகள் கோபாலின் நடத்தையால் சங்கடமாக இருந்தாலும் அமைதியாக இருந்தனர். இருப்பினும், ஞானத்திற்கு பெயர் பெற்ற முதிய பிச்சைக்காரன் வெறுமனே சிரித்துக்கொண்டே, "கோழிக்குட்டிகள் போன்ற சாபங்கள் வீட்டிற்கு வந்து சேர்கின்றன, இளைஞனே." முதியவரின் வார்த்தைகளை புறக்கணித்து கோபால் தனது வளமான வாழ்க்கையைத் தொடர்ந்தார். ஆண்டுகள் கடந்துவிட்டன. கோபால் அதிர்ஷ்டத்திற்கு எல்லையே இல்லை என்று தோன்றியது. அவருடைய செல்வம் பெருகியது, செல்வாக்கு விரிவடைந்தது, பலரின் பொறாமைக்கு ஆளானார். ஆனால் பின்னர் துரதிர்ஷ்டம் ஏற்பட்டது. தொடர்ச்சியான மோசமான முதலீடுகள் மற்றும் பொருளாதார வீழ்ச்சிகள் கோபாலை கடுமையாக பாதித்தன. ஒரு காலத்தில் செழிப்பாக இருந்த அவரது வணிகம் நொறுங்கத் தொடங்கியது. விரைவில் அவர் திவாலாவின் விளிம்பில் இருந்தார். விரக்தியடைந்த கோபால், தான் ஒருமுறை இழிவாகப் பார்த்த அதே கிராமத்தினரிடம் உதவி கோரினார். அவருக்கு ஆச்சரியமாக, அவர்கள் அவரது கடந்த கால ஆணவத்தையும் கொடுமையையும் நினைத்து சிறிய உதவியை வழங்கினர். கோபால் தனது இருண்ட நேரத்தில் சாபங்கள் வீட்டிற்கு வருவதைப் பற்றிய பழைய பிச்சைக்காரனின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்தார். அந்த வார்த்தைகளில் உள்ள உண்மையை உணர்ந்தார். அவரது சொந்த செயல்கள் அவரது வீழ்ச்சிக்கு வழிவகுத்தது. மனத்தாழ்மையுடன் கோபால் வழிகாட்டுதலின் நம்பிக்கையில் வயதான பிச்சைக்காரனைத் தேடினார். பிச்சைக்காரர் அவரை அன்புடன் வரவேற்றார். அறிவுரைகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல், பணிவு மற்றும் பச்சாதாபத்தின் மதிப்புமிக்க பாடத்தையும் வழங்கினார். அன்று முதல் கோபால் மாறினான். அவர் தனது செல்வத்திற்காக மட்டுமல்ல, அவரது கருணை மற்றும் புரிதலுக்காக அறியப்பட்டார். கிராம மக்கள் அவரது மாற்றத்தைக் கண்டு அவரை மன்னித்து, அவரது வாழ்க்கையை மீண்டும் கட்டமைக்க உதவினார்கள். கோபால் கதை ஆணவமும் கொடுமையும் பெரும்பாலும் ஒருவரின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் என்பதை நினைவூட்டுகிறது.